Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான sidedish recipe idli, dosa, chapati, puri, சாதம் எல்லாத்துக்குமே பக்காவான அருமையான காம்பினேஷனாக இருக்கும். கறி குழம்பே தோற்று போகுங்க, வீடே மணக்க மணக்க. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ இதை செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். அதில் கால் கப் அளவுக்கு வெள்ளை கொண்ட கடலை, கால் கப் அளவுக்கு ராஜ்மா, கால் கப் அளவுக்கு பச்சை பட்டாணி, கால் கப் அளவுக்கு வெள்ளை மொச்சை சேர்த்துக்கங்க. கூடவே கால் கப் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துட்டு இது கூடவே கால் கப் அளவுக்கு தட்டாம்பயிறு சேர்த்துக்கங்க. இது எல்லாமே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிட்டு கூடவே தேவையான அளவு உப்பு, நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்த பிறகு ப்ரெஷர் குக்கரை மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வர விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கங்க. பயிர் எல்லாமே ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி கால் கப் அளவுக்கு ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு விசில் வரட்டும். வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கங்க. ஒரு அரை மூடி தேங்காயை எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். கூடவே ஒரு பதினஞ்சு முந்திரி, ரெண்டு பச்சை மிளகா, தோல் சீவனை இஞ்சி துண்டு கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கங்க. சேர்த்து இது ரெண்டு பல்ஸ் மோடு விட்ட பிறகு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி இது மாதிரி மைய அரைச்சி எடுத்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துட வேண்டாம். இந்த அளவுக்கு நல்ல மஞ்சு இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ப்ரெஷர் குக்கரை திறந்துக்கலாம். ரொம்ப மசிய வெந்துடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். இப்போ அதில் வேக வச்ச தண்ணியோடையே அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ அதே ப்ரெஷர் குக்கரையே சூடு பண்ணிக்கலாம். இப்போ இதோட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதோட ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கங்க. கூடவே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு பழுத்த தக்காளி, பெரிய சைஸில் ரெண்டு பழுத்த தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி ஓரளவுக்கு மசிய வதங்கினதும் இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே பயிரில் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதில் வேக வச்ச பயிர் எல்லாத்தையும் தண்ணியோட சேர்த்துக்கங்க.
வேக வச்ச தண்ணியோடய சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. கலந்து இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகட்டும். நம்ம ஏற்கனவே பயிரெல்லாம் வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். அதனால் அதிக நேரம் கொதிக்க விட வேண்டியதில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா மட்டும் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் முந்திரி விழுதை சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு மிக்சர் ஜாரில் தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. நல்லா இது மாதிரி கலந்து விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா தேங்காவோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், வீடே மணக்க மணக்க வாய்க்கு ருசியான நல்ல ஒரு ஹெல்த்தியான கிரேவி ரெடி ஆகிடுத்துங்க. இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு தூவிக்கங்க. உங்ககிட்ட புதினா இருந்தால் கூட கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நல்ல மணமாக ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நல்ல ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான கிரேவி ரெடி ஆகிடுத்து. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, நான், ஆப்பம், பரோட்டா எல்லாத்துக்குமே அட்டகாசமாக பொருத்தமாக இருக்கும். நீங்கள் இதை சாதத்தோட கூட சேர்த்து சாப்பிட்லாம். கடைசியாக இறக்க போகிறப்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து கலந்து விட்டு இறக்குங்க. கறி குழம்பே தோற்று போகும், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த ஹெல்த்தியான சைடிஷ் ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.